காலையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏஞ்சல் டிவில் டாஸ்க் வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது. இதுல என்னதான்டா பண்றது, ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன பண்றதே தெரியலடா அப்படிங்கிற மாதிரி வந்து 3 பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா Jackqulin, சௌந்தர்யா, Arun 3 பேருமே அப்படியே நல்லவங்க மாதிரி வெளியில தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா, நாங்க நல்லவடா, நாங்க எப்பயுமே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில தெரிஞ்சுக்கிறது. இப்போ வந்து இவங்க 3 பேருமே வந்து பயங்கரமான ஒரு Arun வந்து ஒரு டிப்ஸ் சொன்னாரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாருமே வந்து என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி வந்து உட்காந்து பேசியிருக்கிறது வந்து பார்க்க முடியுது. என்ன டிப்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அதை பாக்குற முன்னாடி ஒரு 20 பேர் தான் நம்ம வீடியோ பாக்குறாங்க. அந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளே வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, என்னடா வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது. மறக்காம அதை மட்டும் பண்ணி விட்டுருங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஜெஃப்ரி வந்துட்டு ஜெஃப்ரியை பத்தி Arun வந்து சொல்றாரு. ஜெஃப்ரி வந்துட்டு செம்மையா சேஃப் கேம் விளாடுறான், சூப்பரா நல்லா விளாடுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னன்னு காரணம் பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்துட்டு தோப்பு கரணம் போடும்போது வந்துட்டு நான்லாம் இதெல்லாம் போட மாட்டேன், தோப்பு கரணம்லாம் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்போதைக்கு வந்துட்டு கோவப்பட்டு வெளில வந்திருக்கலாம். இவன் வந்துட்டு என்ன பண்றான், அந்த ஒரு முத்துக்குமரன் பண்ண செயல்ல வந்துட்டு அவன் வந்துட்டு தோப்பு கரணனால வந்து ரீசனை வச்சுக்கிட்டு அவன் சட்டையை தூக்கி போட்டு சட்டையை கழட்டி போட்டு அப்படி விளையாண்டுட்டு வந்தான், அப்படி தூக்கி போட்டு வரான். இது வந்துட்டு அவன் கேட்கணும்னா அங்கேயே தோப்பு கரணம்லாம் என்னால போட முடியாது, இவ்வளவு போட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டெடியா அவன் நின்றுக்கலாம். இது வந்துட்டு என்ன தெரியுது, அவன் நல்லா சேஃப் கேம் விளாண்டு நல்ல ஒரு சூப்பரா வந்துட்டு விளையாடுறதை வந்து காமிச்சுக்கிற மாதிரி வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம Arunprashath வந்து சொல்றதை வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு, நம்ம ஜெஃப்ரி அண்ட் Ranjith ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு சேஃப் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. மேபி வந்துட்டு இவங்க ஒரு டீமை உடைக்கிறதுக்கு வந்து கோவா டீமை உடைக்கிறதுக்கு வந்து இப்படி பண்றாங்களா, இல்ல கோவா டீமே வந்து புள்ளி கேங் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த டாஸ்க் வந்து புள்ளி கேங் பண்ற டாஸ்க் தான், ஏன்டா அவங்க பண்ணல அப்படின்னு பார்த்தா நாங்க எப்பயுமே ரியலா தாங்க பண்ணோம், நாங்க இந்த மாதிரிலாம் ஃபேக்காலாம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம், நாங்க எப்பயுமே real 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 bully gang அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு பட்டத்தை வாங்கி வச்சிருக்காங்க. யாருன்னா நம்ம Jackqulin, Soundharya, Jeffry and Ryan இவங்க 4 பேருமே வந்து புள்ளி கேங். இப்போ வந்து புள்ளி கேங்ல வந்து Ranjith, Arunprashath வந்து சேர்ந்திருக்காரு. இதுல வந்து இதை சொல்றாரு, அவன் நல்லா கேம் விளாடுறாங்க, சட்டையை கழட்டி போட தெரிஞ்ச அவனுக்கு தோப்பு கரணம் போடக்கூடாது, நான் தோப்பு கரணம் போட மாட்டேன் அப்படின்னு எதுக்கு சொல்லாம இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து அதை முடிச்சுட்டு பெக்க பெக்க பெக்கன்னு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இதுக்கு என்னடா சொல்றது, என்ன பண்றது, இவங்க வந்து இப்படிதான் ஒரு வேளை விளையாடுறாங்களோ அப்படிதான் விளையாடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யா அண்ட் Jackqulin என்ன சொல்றதுனே தெரியாம வந்து முடிச்சுட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து என்ன தாண்டா பண்றதுனே தெரியல, இவங்க எல்லாம் வந்துட்டு இவங்க எல்லாருமே வந்து ஒவ்வொரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்றதுனே தெரியாம வந்து முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு உட்காந்துருக்கிறது வந்து பார்க்க முடியுது. என்ன பண்றதுனே தெரியாம உட்காந்துருக்காங்க எல்லாம் புள்ளி கேங்குங்க. இதுல Arun வந்துட்டு இங்கிட்டு போனா அப்படி தட்டு விடுறது, அங்கிட்டு போனா இப்படி தட்டு, இங்கிட்டு இங்கிட்டு டப்பா டான்ஸ் ஆடுது, டப்பா டான்ஸ் ஆடுற மாதிரி டப்பா டபக்கு டப்பா டபக்கு டப்பா டான்ஸ் ஆடுது, டபக்கு டப்பா டபக்கு டப்பா டான்ஸ் ஆடுது. வை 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 வை. அதுக்கப்புறம் வந்து மஞ்சரிக்கு இன்னொரு பேர் வச்சிருக்காப்ல, என்னன்னா வைரஸ் வைரஸ் அப்படிங்கிற மாதிரி, இது சரியான வைரஸ்ரா, இது சரியான வைரஸ்ரா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய பேர் வைக்கிற ஆளு Sathya. மிகப்பெரிய பேர் வைக்கிறது வந்துட்டு பேர் வச்சு அடுத்தவங்களுக்கு பேர் வச்சு இவருக்கு பேர் மாறுறது வந்துட்டு நம்ம யாருன்னு பாத்தீங்கன்னா Arun க்கு தான். ஏன்னா இவர் வந்து அடுத்தவங்களுக்கு பேர் வைப்பாரு, ஆனா அந்த பேர் இவருக்கு வந்துடும். என்ன பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா அந்த புள்ளி கேங் தொல்லை தாங்க முடியலன்னு தான் சொன்னோம். என்னன்னு பாத்தீங்கன்னா இரிட்டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா சீசன்லயும் ஒவ்வொரு புள்ளி கேங் இருக்கும். இந்த சீசன்ல இருந்து ஒரு புள்ளி கேங் வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.